ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ எஹ்ராம் தரிக்கும் போதெல்லாம் எஹ்ராமுடைய நிய்யத்துக்காக லப்பைக்குன்னு சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் திரும்ப அவங்களுக்கு நினைவு வரும், லப்பைக்குன்னு சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. மக்கள் கேட்பாங்க, எதனால உங்களுக்கு இந்த நிலைன்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, நான் லப்பைக்குன்னு சொல்லும் போது எனக்கு அச்சமாக இருக்கிறது, எங்கே அல்லாஹ் என் மீது அதிருப்தி அடைந்து லா லப்பைக், உன்னுடைய லப்பைக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விடுவானோ என்ற அச்சத்தில் நான் லப்பைக்கு சொல்றேன்னு சொல்லி. பாருங்க, வணக்கங்களுக்கெல்லாம் அலங்கரித்த ஒரு மகான் அவர் எஹ்ராமுடைய நேரத்தில் பயப்படுறாரு, என்னுடைய லப்பைக்கு எங்க தூக்கி எறியப்பட்டு விடுமோ என்று. இன்றைக்கு நாம் அந்த பயத்தில் இருக்கிறோமா? நம்முடைய வருமானங்கள் தூய்மை இல்லை, கலப்படமான வருமானங்கள், கலப்படமான உணவுகள், எத்தனையோ பாவங்கள். ஆனாலும் கூட நான் லப்பைக் சொல்கிற போது என்னுடைய லப்பைக்கு அல்லாஹ் தூக்கி எறிந்து விடுவானே என்ற உணர்வு நம்மில் யாருக்குமே வர்றதில்லை. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஹாஜிகளை வழி அனுப்ப போகிறவர்களும் சடங்காக்காதீங்க. இஹ்லாஸோடு தூய உள்ளத்தோடு இந்த லப்பைக் சொல்கிற போது கண்களிலிருந்து கண்ணீர் வரணும், உள்ளத்திலிருந்து கவலை வரணும். உலகத்துல இந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் தர்றதில்லை. இந்த பாக்கியம் வாழ்க்கையில சிலருக்கு தர்றான். எத்தனையோ மன்னர்கள் ஹஜ்ஜு செய்யாம உம்ரா செய்யாம போயிருக்கிறாங்க, எல்லா வசதியும் இருந்துச்சு, ஆனா ஹஜ்ஜோ உம்ராவோ செய்யல. இந்தியாவை ஜனாதிபதியா இருந்து எத்தனையோ பேர் ஹஜ் உம்ராவுக்கு போயிருக்கலாம், ராஜ மரியாதையோடு போயிருக்கலாம், ஆனா அவங்க செய்யல. அல்லாஹ் நாடல்ல. அப்துல் கலாமுக்கு ஹஜ்ஜோ உம்ராவோ அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல, அல்லாஹ் நாடல்ல அவருக்கு. அப்ப நீங்க இந்த வணக்கத்தை நியத்து செய்வதற்காக உங்களுடைய ஆடைகளை களையிறீங்கன்னு சொன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய உணர்வுகள், ஹஜ்ரத் இமாம் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த உணர்வு இருந்ததோ அந்த உணர்வோடு லப்பைக் சொல்லுங்கள். நல்லோர்களுடைய அந்த ஹஜ்ஜு அந்த உம்ரா அவங்க எப்படி இருந்தாங்க, எவ்வாறு நடந்தாங்க, அந்த உணர்வு நமக்கு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக உங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்குவான், அல்லாஹ் உங்களுடைய உம்ராக்களை ஏற்றுக்கொள்வான். இந்த உணர்வுகள் நமக்கு அந்த நேரத்தில் வர வேண்டும் என்பதை உலமாக்கள் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. அருமையானவர்களே, முன்னோர்கள் எல்லாம் ஹஜ்ஜுங்கிறது ஒரு ஹஜ்ஜோட நிறுத்த மாட்டாங்க. ஒரு ஹஜ்ஜுங்கிறது அவங்க வாழ்க்கையில கிடையாது. 40 ஹஜ்ஜு செஞ்சாங்க, 60 ஹஜ்ஜு செஞ்சாங்க, 80 ஹஜ்ஜு செஞ்சாங்க. ஹஜ்ரத் இமாமுல் ஆதம் அபு ஹனீஃபா 40 ஹஜ்ஜு செஞ்சாங்க. இமாம் அல்கமா 80 ஹஜ்ஜு செஞ்சாங்க. 80 ஹஜ்ஜு செஞ்சும் கவலை அவங்களுக்கு, அல்லாஹ் நம்முடைய ஒரு ஹஜ்ஜையாவது மப்ரூரான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கினானான்னு சொல்லி கவலை. கடைசி ஹஜ்ஜி உலமாக்கள் வந்து ஒரு மனிதன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல அமலோடு அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சா நல்ல மௌத்து. 3 விஷயங்களுக்கு அப்புறம் மௌத்து வர்றதா ஆசைப்படுவாங்களாம் நம்முடைய முன்னோர்கள். ஒன்று, ரமதான் மாதம் முடியும் போது கடைசி நோன்பு வைத்த நிலையில மௌத்தாகிறத ஆசைப்படுவாங்க. அப்படியே போய் சேர்ந்துட்டா அல்லாஹ் என்னுடைய ரமதானுடைய நோம்போடு அல்லாஹ் என்னை எடுத்துக்கிட்டான், நல்ல மௌத்துக்கு அடையாளம். ரமதானுடைய கடைசியில மரணத்தை ஆசைப்படுவாங்க.
ஒரு உம்ராவுக்காக போனா அந்த உம்ராவுடைய முடிவுல மௌத்த ஆசைப்படுவாங்க. ஹஜ்ஜுக்காக போனா ஹஜ்ஜினுடைய எல்லா அமலும் முடிகிற நேரத்தில் மௌத்த ஆசைப்படுவாங்க. நான் தவறுக்காக நான் சொல்லலை, விமர்சனமாக நாம சொல்லலை. மக்கா மதீனால மௌத்தாகிறத ஆசைப்படணும். நாம போகும்போது கூட திரும்பி வரணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. நான் திரும்பி வரக்கூடாதுன்னு நினைக்கணும்னு சொல்லலை. ஆனா அதுக்காக ஒரு ஆயத்தை எழுதுறாங்க, அந்த ஆயத்தை எழுதுனா திரும்பி வந்துருவோம்னு சொல்லி. இது மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கானா? முதல்ல இல்லை. இந்த ஆயத்தை எழுதுனா வந்து அது பிதாத்து அப்படிலாம் நான் விமர்சிக்கல. அப்படி என்ன இருக்குது? அப்படி ஏதாவது இருக்குதா? இந்த ஆயத்தை பயணத்தினுடைய ஒழுக்கங்கள் மார்க்கத்துல நிறைய இருக்குது. அதை செஞ்சாலே போதும், நீங்க வீட்டுக்கு வந்துருவீங்க. அதை செஞ்சா போதும். இல்லாததை செய்ய வேண்டாம். இல்லாததை மார்க்கத்திலே இல்லை. ஆனா அதை பத்தி நம்மள்ட்ட கேள்வியை கேட்பாங்க, அதுல இந்த ஆயத்தை எப்ப எழுதணும், இன்னைக்கு எழுதிட்டுமா நாளைக்கு எழுதட்டுமான்னு சொல்லி. ஒரு வணக்கம் வந்து மார்க்கத்துல சொல்லப்பட்டிருந்தா இந்த தொழுகை எப்பங்க தொழணும்னு கேட்டா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. மார்க்கத்துல இல்லவே இல்லை, இப்ப எழுதட்டுமா நாளைக்கு எழுதட்டுமா, நாமளும் அடிச்சு விடுறது, அதான் போக நீத் பண்ணிட்டீங்களே எப்பனாலும் எழுதிக்கிங்கன்னு சொல்லி. இல்ல மார்க்கத்துல என்ன செய்யறது, எதையாவது ஒண்ணு கட்டி விட்டுறாங்க பேரை. இப்ப என்னங்க இந்த ஆயத்தை பயணம் புறப்படுற நேரத்துல யார் பயணம் செய்கிறாரோ அவரும் அனுப்பி வைக்கிறாங்களோ யாரும் ஒருவர் மற்றவரை பார்த்து அஸ்தௌதி அல்லாஹ் தீனக் வ அமானதக் வ ஹவாதீம அமலிக், இதை சொல்லிட்டீங்கன்னா அவர் போயிட்டு வர்ற வரைக்கும் அவர் விட்டுட்டு போற எந்த பொருளுக்கும் ஒன்றும் ஆகாது, எல்லாமே அப்படியே இருக்கும். அவரும் சலாமத்தா போயிட்டு வருவார். சுன்னத்து அவ்வளவுதான். எது மார்க்கத்தில் இருக்குதோ அது அழகானது, அதை மட்டும் செய்யுங்க. இல்லாதது எதுக்கு செய்யணும்? அந்த ஆயத்துடைய நோக்கத்தையே நம்ம மாத்துறோம். இந்த ஆயத்து இறங்குனது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து புறப்படும் போது ஹிஜ்ரத் செஞ்சு புறப்படுற நேரத்தில் காபாவை பிரிய முடியல, காபாவை பிரிய முடியல. வர்றாங்க, புறப்படுறாங்க, திரும்பி காபாவை பார்க்கறாங்க, புறப்படுறாங்க, திரும்பி காபாவை பார்க்கறாங்க. இப்படியே மன கஷ்டம், வலி. சொந்த ஊர் மட்டுமல்ல, புனித நகரம் அது, அதை விட்டுட்டு எப்படி போறது, அவ்வளவு கவலையோடு புறப்பட்டு ஜுஹ்ஃபாங்கிற ஒரு இடம், அது 5 மீகாத்துல ஒரு மீகா. எஹ்ராம் கட்டுவதற்கு மார்க்கம் நிர்ணயித்த 5 மீகாத்துல அது ஒரு மீகாத்து. அந்த ஜுஹ்ஃபாங்கிற இடம் வந்த பிறகு கூட காபாவுடைய திசையை நோக்கி பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர் தாண்டி வந்தாச்சு, இப்ப காபா தெரியாது. அந்த ஜுஹ்ஃபா வந்த பிறகு கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால மக்காவை பிரிய முடியல, காபா இருக்கிற திசையை நோக்கி பார்க்கறாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான். பெருமானாருடைய கவலை, வருத்தம், இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத், குர்ஆனை இறக்கிய ரப்பு உங்களை இந்த மக்காவுக்கு மீண்டும் கொண்டு வருவான், கவலைப்படாதீங்க போங்கன்னு சொல்லி. மக்காவுக்கு திரும்ப வருவீங்கிறதுக்கு அந்த ஆயத்தை இறங்குச்சு. நம்ம மக்காவிலிருந்து ஊருக்கு திரும்ப வருவோங்கிற எண்ணத்துல நாம எழுதுறோம். இறங்கின நோக்கத்தையும் நம்ம நோக்கத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்குங்க. ஆயத்தை.